இருக்கு.
இது வந்து 110 ரூபா வரும்.
ஓகேண்ணா.
ஆமாம், டவுசர் வந்து 90 ரூபா ஸ்டார்டிங்.
110 ரூபாய். இப்போ 200 ரூபா தான் ஃபுல் செட்டு. என்னன்னா 200.
ஆமாம், ஸ்டார்டிங் சைஸ் 200 ரூபா. 100 ரூபா வரும்.
தையக்கூலி வந்துட்டு 300 ரூபாய்க்கு மேல வந்துட்டு இருக்கு. நீங்க வந்துட்டு கொடுக்குறதே 200 ரூபாய்க்கு தான் கொடுக்குறீங்க.
கண்டிப்பா.
நல்ல
இதோட ரேட் வந்து 130 ரூபா.
130 ரூபாய் ஷர்ட்டோட ரேட்.
ஆமாம், ஹோல்சேலுக்கு 130 ரூபா.
ஓகே, ஹோல்சேலுக்கு.
பேண்ட்டோட ரேட் வந்து 170 ரூபா.
170 ரூபா.
70 ரூபா.
அவ்வளவுதான். பாருங்க எவ்வளவு நெருக்கமா ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க பாருங்க.
இந்த ரேட்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்க்கா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
கடை பேர் சொல்லிருங்கண்ணா.
நம்ம வந்து மதுரையில் வந்துட்டு MRK Garments சொல்லி நம்ம எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
இப்போ வந்து நம்ம மேனுஃபேக்சரிங்லேயே ஷர்ட் பண்ணுறோம், வேஸ்ட் ஷர்ட் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம்.
ம்
இப்போ வந்து யூனிஃபார்ம் ஃபர்ஸ்ட் டைமாக யூடியூப்பில் போடுறோம். என்ன லெவல் லோவாக ஹோல்சேல் வியாபாரி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து லோவாக இறக்கி கொண்டு வந்துருக்கோம்.
ம் ம்
இப்போ வந்து 1 to 5th 12th standard வரையும் கவர்மெண்ட் school uniform எல்லாமே ஆல் size.
எல்லாமே government school Uniforms.
ஆமாம், All size available.
ஓகேண்ணா. ஆல் சைஸஸ் இருக்கு. okay,
அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரையும் எல்லாமே ஹோல்சேல் தான்.
ஹோல்சேல்.
6-6 பீஸ் பேக்கிங்காகவே வந்துடும்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
இதோட வந்து ஃபர்ஸ்ட் வந்துட்டு டவுசர் சட்டை.
பார்த்துடலாமாண்ணா collection? Trouser shirt. Okay okay
ஆமாம், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்குள்ள டவுசர் சட்டை green colour shirt வரும். 20லேருந்து 30 வரையும் ஷர்ட் வரும்.
okay.
ஷர்ட்டோட, ஆமாம், ஷர்ட்டோட ஷர்ட்டு 20லேருந்து 30 வரையும் ஷர்ட் வரும்.
Size, சட்டை சைஸ். ஓகே.
டவுசர் வந்து 12ஆம் நம்பர்லேருந்து 17ஆம் நம்பர் வரையும் வரும்.
12லேருந்து 17 வரைக்கும் இருக்கு.
ஆமாம், இது வந்து 110 ரூபா வரும் சட்டை.
ஓகேண்ணா. 110 ரூபாய் ஃபுல் செட். சட்டை மட்டும்.
சட்டை.
ஓகேண்ணா.
ஆமாம், டவுசர் வந்து 90 ரூபா ஸ்டார்டிங்.
இப்போ 200 ரூபா தான் ஃபுல் செட்டு. என்னன்னா தையக்கூலி வந்துட்டு 300 ரூபாய்க்கு மேல வந்துட்டு இருக்கு.
ஆமாம், ஸ்டார்டிங் சைஸ் 200 ரூபா.
நீங்க வந்துட்டு கொடுக்குறதே 200 ரூபாய்க்கு தான் கொடுக்குறீங்க.
கண்டிப்பா.
நல்ல குவாலிட்டியா வேற இருக்கு. சூப்பர்ண்ணா.
ஆமாம், நம்ம மேனுஃபேக்சரிங் தான் இது எல்லாமே.
எது ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஸ்டிச்சிங் கிச்சிங் எல்லாமே பக்காவாக இருக்கும்.
சூப்பர். அடுத்து கேர்ள்ஸ்க்கு என்னன்னா?
ஆமாம், அடுத்து கேர்ள்ஸுக்கு வந்து பாவாடை சட்டை.
ஓகே, கேர்ள்ஸ்க்கு பாவாடை சட்டை.
இது வந்து ஆமாம், அதே தான் ஷர்ட் வந்து 20 to 30 110 ரூபா ஷர்ட்டு.
ஓகே, 145 ரூபாய்.
பாவாடை வந்து 145 ரூபா வரும். ஆமாம், 145 ரூபாய்க்கு வந்துட்டு நம்ம பேண்ட் கிளாத் கொடுப்போம்.
ஓ, பேண்ட் கிளாத்து.
பாலிஸ்டர் கிடையாது. ஆமாம், ஹார்டாக இருக்கும்.
ஓ, நல்ல ஹார்டா இருக்கு. பேண்ட் கிளாத் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஏன்னா அதெல்லாம் கஷ்டப்படுற பிள்ளைங்க தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் நல்லா படிக்கும்.
உங்களுக்கு வாஷ்க்கும் நல்லா இருக்கு. ஓகே,
அதுகளுக்கு வந்து தரமான பொருள் விலை கம்மியாக எவ்வளோ கூடமே கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கொடுக்குறோம்.
கம்மியா கிடைக்கணுன்றதுக்காக. ஓகேண்ணா. ஒரு சேவை மனப்பான்மையில வந்துட்டு கம்மியா கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக லாப நோக்கம் இல்லாதது அடிப்படையில் கொடுக்கும்.
சூப்பர்ண்ணா, சூப்பர். ஓகே கைஸ் பாருங்க, நம்ம MRK Garments வந்துட்டு ஒரு சேவை மனப்பான்மையில வந்துட்டு கம்மியான பிரைஸ்ல வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, எல்லாமே வச்சிருக்காங்க. கவர்மெண்ட் யூனிஃபார்ம் பொறுத்த வரைக்கும் எல்லா ஐட்டம்ஸும் வச்சிருக்காங்க. நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
அடுத்து அப்படியே அதுலேயே வந்துட்டு கேர்ள்ஸுக்கு வந்து முதல்ல பாவாடை பார்த்தோம். இது வந்து பினோஃபார்ம்னு சொல்லுவாங்க, அதாவது பெட்டிகோட் பாவாடைன்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஆமா ஆமா.
இதுவும் அதே மாதிரி தான் ஷர்ட் 20லேருந்து 30 வரை 110 ரூபா தான்.
ஓகே,
ஸ்கர்ட் வந்துட்டு 160 ரூபா வரும்.
120 ரூபாய் தான் கூட. அதை விட.
160 ரூபா. ஆமாம், அதை விட 20 ரூபா தான் கூட.
ஓகே, அதை 20 ரூபாய் தான் கூட.
இது பாடி பாவாடையோட வந்துடும். பின்னாடி பேக் ஜிப்பு வந்துடும், பெல்ட் வந்துடும், பெல்ட் ஹூக் வந்துடும், எல்லாமே சேர்த்து வந்துடும்.
ஜிப்பும் கொடுத்துறீங்க. ஓகே, பெல்ட்டு ஹூக்கு. ஓகேண்ணா, சேர்த்து வந்துடும்.
பக்காவாக இருக்கும் அது.
ஓகே, இது செட் எவ்வளோண்ணா வருது?
இது வந்து உங்களுக்கு 110, 160, 270 ரூபா வரும்.
270 ரூபாய் தான் வருது.
450 ரூபா ஈஸியாக விற்கலாம்.
ஓ, சூப்பர்ண்ணா, சூப்பர்.
450 ரூபா ஈஸியாக விற்கலாம் தாராளமாக.
ஹோல்சேல் இங்கே எடுத்துட்டு போறவங்க இது பண்ணலாம். ஓகே, மினிமம் எவ்வளோண்ணா பர்ச்சேஸ் நம்ம கிட்ட?
450 ரூபாய் விற்கும். ரெண்டாவது நம்மகிட்ட வந்து எல்லாமே கட்டு கட்டாக தான் வரும். 6 6 பீஸ். மினிமம் பர்ச்சேஸ் வந்து 5000 ரூபாய்க்கு பண்ணலாம்.
5000 ரூபாய்க்கே பண்ணலாம்.
ஆமாம், 5000 ரூபாலேருந்து பண்ணலாம்.
5000 ரூபாயிலேருந்தே கொடுக்குறீங்க, பரவாயில்லையேண்ணா.
ஆனால் கட்டு கட்டாக மட்டும்தான் வரும்.
கட்டு கட்டாக தான் வரும். ஓகே, செட் வைஸ் தான்.
ஆமாம், செட் வைஸ் தான் வரும்.
ஓகே,
இதில் வந்து என்னன்னா நம்ம வந்து கவர்மெண்ட் school uniform கொடுக்குறது வந்து அந்த பிள்ளைங்க 300 நாள் போடணும்.
ஆமாம் ஆமாம், வருஷம் ஃபுல்லாக போடணும்.
அந்த அளவுக்கு.
ஆமாம்,
ஆமாம், அந்த அளவுக்கு தரமான பொருளாக கொடுத்தா தான் அடுத்த தடவை அந்த கஸ்டமர் வந்து உங்களுக்கு வருவாங்க.
ஆ, அதனால தான். ஓகே,
ஆமாம், அதே மாதிரி தையல் கீயல் எல்லாமே ஓவர்லாக் எல்லாமே பக்காவாக போட்டுரும்.
ஓவர்லாக்கெல்லாம் போட்டிருக்கீங்க ஏன்னா? ஓகே, சூப்பர்ண்ணா.
எல்லாத்துலேயுமே போட்டுரும். இது வந்து 6th இருந்து 8th வரையும் இந்த கலர் வரும்.
6th 8th வரைக்கும்.
ஆமாம், பசங்களுக்கு வந்து பேண்ட் ஷர்ட்டும் பொண்ணுங்களுக்கு வந்து சுடிதாரும்.
ஆமாண்ணா, சுடிதார் சேம் கலரில். ஓகே, ம்,
ஆமாம், பொண்ணுங்களுக்கு வந்து சுடிதாரும் வரும் சேம் கலரில்.
சுடிதார் வருது.
இது வந்து 6, 7, 8 3 பேர்த்துக்கு கொடுக்குறது.
ஓகேண்ணா. ம், 6 7 8 3.
ஆமாம், ஃபர்ஸ்ட்டு வந்து பேண்ட் ஷர்ட்டோட ரேட் சொல்லிடுறேன்.
ஓகே, ஓகேண்ணா.
இந்த பேண்ட் ஷர்ட் நம்ம வந்து எப்படி வரும் அப்படின்னா 32, 34, 36 இது 3 சைஸ் வரும் ஷர்ட்டில்.
ம், 3 சைஸ் இருக்குது.
ஆமாம், பேண்ட்டெல்லாம் அதே மாதிரி 32, 34, 36 3 சைஸ் வந்துடும்.
3 சைஸு. ஓகே,
இதோட ரேட்டு வந்து 130 ரூபா.
130 ரூபா ஷர்ட்டோட ரேட்டு.
ஆமாம், ஹோல்சேலுக்கு 130 ரூபா.
ஓகே, ஹோல்சேலுக்கு. ம்,
பேண்ட்டோட ரேட் வந்து 170 ரூபா.
170 ரூபா, அவ்வளோதான்.
70 ரூபா இந்த ரேட்டுக்கு. ஆமாம், அதாவது செட்டு வந்து 300 ரூபா.
ஆ, 300 ரூபா தானா?
ஆமாம், பேண்ட்டும் சட்டையும் சேர்த்து 300 ரூபாய்.
என்னண்ணா 300 ரூபா சொல்றீங்க? வெளியில உண்மையிலே தையக்கூலியே 300 ரூபாய்க்கு இந்த மாதிரி பேண்ட்லாம் தைக்க கொடுத்தோம்னா 400 ரூபாய் அப்படியே ஆயிடும்.
நீங்கள் தையக்கூலியை பற்றி பேசணும்னால சொல்கிறேன் நான்.
ஆ
இப்போ நீங்கள் உங்கள் லைவாகவே நான் வந்து ஒரு ஐட்டம் காட்டுறேன்.
ஆ
இந்த ஐட்டம் எப்படி நம்ம காட்டியிருக்கோம், இது எப்படி ஸ்டிச்சிங் இருக்கு, இதோட கிளாத் எப்படி இருக்குங்கிறத நான் காட்டுறேன்.
ம், பாருங்க, கட்டு கட்டா அவ்வளோ வச்சிருக்காங்க கைஸ். யூனிஃபார்ம் தான் எல்லாமே, கவர்மெண்ட் school uniform தான் மெயினா வச்சிருக்காங்க. இங்க சப்போஸ்
கட்டில இருந்தா உருவுறேன், நீங்கள் மாற்றி ஏற்றி சொல்லிடக்கூடாது. நான் கட்டில இருந்தா உருவுறேன்.
கட்ல இருந்து தான் உருகுறீங்க, நான் காமிச்சிட்டு தான் இருக்கேன்.
ஒரு ஆர்டர் பேண்ட்டை நீங்கள் ஒரு டைலர்கிட்ட கொடுத்து எப்படி தப்பீங்களோ அந்த ஃபினிஷிங்கில் இருக்கும்.
ஓ, சும்மா என்னதானே ஒன்றும் இல்லாம அது இது கரெக்டா இது பண்ணியிருக்கீங்க.
கட் பாக்கெட்டு ஏன்னா அதெல்லாம் இருக்காது. நீட்டாக பாருங்க,
பாருங்க, தையல் எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. அந்த ஓடு தையல்லாம் இல்லாம அவ்வளோ நீட்டா இருக்கு ஃபினிஷிங் எல்லாமே.
பின்னாடி கட் பாக்கெட்டு.
அந்த பட்டன்ஸ் கூட அவ்வளோ குவாலிட்டியா வச்சிருக்காங்க கைஸ். இவ்வளோ கம்மி ரேஞ்சுக்கு நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. நீங்களே வந்துட்டு மீட்டர் துணி எடுத்துட்டு போய் வெளியே தைக்க கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா 400 ரூபாய் வாங்குவாங்க, இல்ல 300 ரூபாய் அது குறைஞ்சபட்சம் வாங்குவாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு செட்டே அந்த மாதிரி கொடுக்குறாங்க. இங்க பாருங்க,
நீ எப்படி ஒரு பேண்ட் எடுத்து ஒரு தைய கடையில் கொடுத்து தைக்கிறீங்களோ அதே ஃபினிஷிங் அதே மாதிரி இருக்கும்.
குவாலிட்டியா இருக்கு அந்த அளவுக்கு. பாருங்க, அந்த ஹூக் கூட டபுள் கொடுத்துட்டு அந்த நல்ல ஒரு குவாலிட்டியான ஹூக்கா கொடுத்துருக்காங்க.
டபுள் ஹூக் வந்துடும், பக்காவாக இருக்கும் பேண்ட்டு.
ஸ்டிச்சிங் பக்காவா இருக்கு கைஸ். இங்க பாருங்க, கிளாத்துமே அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஃபுல் ஓவர்லாக் போட்டிருக்காங்க. இப்போ ஓவர்லாக்கே 40 ரூபாண்ணா.
டபுள் சைடு ஓவர்லாக். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக வரும்.
ஓவர்லாக்கே 40 ரூபா ஒரு சைடு போடுறதுக்கே அந்த மாதிரி வருது.
டபுள் சைடு ஓவர்லாக் இது ரெண்டு பக்கமும் டபுள் சைடு ஓவர்லாக் வரும், பக்காவாக இருக்கும்.
ஆ ஆ,
அதே மாதிரி பாக்கெட்டுக்கெல்லாம் வந்து ஒட்டு துணியெல்லாம் நம்ம கொடுக்கல, இதுக்குன்னு தனியாகவே கொடுத்துருக்கோம்.
நல்ல ஒரு குவாலிட்டியான கிளாத்தா கொடுத்துருக்கீங்க. இங்க பாருங்க, பேண்ட்டுக்குன்னு நல்ல ஒரு ஒயிட் கலர்ல நீட்டான கிளாத் கொடுத்துருக்காங்க.
அதில் பிட்டு துணியை வச்சு தப்பாங்க கார்மெண்ட்ஸ்காரவங்க என்ன செய்வாங்கன்னா, பிட்டு துணி என்ன விழுகுதோ அதை எடுத்து தப்பாங்க.
ஆமா ஆமா, முன்னாடி எல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
நம்ம அப்படிலாம் இல்லை, பாக்கெட்டுக்குமே என்ன அது கொடுக்கணுமோ அதை கரெக்டாக கொடுத்துருவோம்.
அதே மாதிரி கொடுத்து யூனிஃபார்மா எல்லாமே ஒரே மாதிரி கொடுத்துருப்பீங்க.
ஆமாம், எல்லாமே பக்காவாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
அதே மாதிரி தான் ஷர்ட்டும். இதுலேயே சுடிதார், அந்த சுடிதாரும் அப்படிதான் இருக்கும்.
இப்படிதான் பேக்கிங் வரும் நமக்கு.
பேக்கிங் செட் வைஸாக 6 இது வாங்கிக்கலாம்.
ஆமாம், 6 6 பீஸ் வந்துடும்.
6 6 பீஸ் வாங்கிக்கலாம்.
பேக்கிங் நீங்கள் எடுத்தீங்கன்னா இப்படி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ வாங்கினா ஹோல்சேல் வாங்கினா 6 பீஸ் வாங்கினா கொடுப்பீங்க என்னன்னா?
கண்டிப்பாக 6 பீஸ் தான் எடுக்கணும்.
ஓகே, 6 பீஸ் தான். ஓகே.
ஆமாம், மிக்சிங்கில் வந்துடும். அதை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்து வியாபாரம் பண்ணிக்கலாம்.
ம்
இது மேக்சிமம் வியாபாரிகளுக்கு இது புரிஞ்சிடும்.
ம் ம்
இது வந்து கோட்டு,
கோட்டு மேலே போகிற அந்த பாருங்க, வேஸ்ட் கோட்டு
கோட்டோட ஃபினிஷிங் பாருங்க, கிளாத்தை பாருங்க, நீங்கள் ஃபீல் பண்ணி சொல்லுங்க.
நல்லா இருக்குண்ணா. நிஜமா நல்ல குவாலிட்டியான கிளாத்தாக இருக்கு.
போடுறதுக்கே அவ்வளோவா இருக்கும்.
பாலிஸ்டர் மிக்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா ஒரு இங்கே பாருங்க எவ்வளோ நெருக்கமாக ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க பாருங்க.
இது எல்லாமே
ஓவர்லாக் எவ்வளோ நெருக்கமாக கொடுத்துருக்காங்க பாருங்க.
டபுள் சைடு வரும்,
இங்கே பாருங்க, டபுள் சைடும் கொடுத்துருக்காங்க.
டபுள் சைடு ஓவர்லாக் வந்துடும். அதே மாதிரி வந்து பட்டன் வந்து சாதா பட்டன்லாம் வைக்க மாட்டோம், சஃபாரி பட்டன் வைப்போம்.
ம். Safari button. Okay.
இப்போ நார்மலாக ஷர்ட்டுக்கு வைக்கிற பட்டன் வைப்பாங்க.
ம்.
அதில் மிச்சம் பண்ணால் 2 ரூபா குறையும்.
ஆ.
6 பட்டனுக்கு 12 ரூபா குறைக்கலாம்.
ஓகே.
ஓவர்லாக்கில் 20 ரூபா 40 ரூபா குறைச்சி கொடுக்கணும்னு நினச்சா எப்படி வேணாலும் குறைச்சி கொடுக்கலாம்.
ம்.
அதெல்லாம் நான் செய்யலை. நான் கொடுக்குற காசுக்கு நேர்மையாக இருக்கணும்.
எல்லாம் சூப்பர்ண்ணா, சூப்பர்.
அந்த மாதிரி இருக்கும், பக்காவாக இருக்கும். நீங்கள் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம். இது வந்து கோட்டுக்குள்ள ஓவர்லாக்கு, சுடிதார் பேண்ட்
ம் ம் ம்
வந்து சைஸ் பாருங்க.
ம்.
இது மாதிரி எல்லாமே பக்காவாக கொடுத்து, ஆமாம்
இந்த கட்டிங் எல்லாம் நல்லா கொடுத்துருக்கீங்கண்ணா. இதுக்கும் ஓவர்லாக் வச்சு பாருங்க, நல்லா நெருக்கமாக இருக்கு ஓவர்லாக்கு.
பக்காவாக கொடுத்துருவோம்.
சூப்பர்ண்ணா. 2 தையல் அடிச்சு கீழே மடிச்சு நல்லா அதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இது பேண்ட்டுக்கு ஓவர்லாக்கு, கோட்டுக்கு ஓவர்லாக்கு, அடுத்து டாப்புக்கு.
ம் ம்.
இது டாப்பு.
டாப்பு பாருங்க, அந்த கட்டிங் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க.
நீங்கள் எப்படி நீங்கள் கட்டுறீங்களோ அந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும்.
சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க அந்த கட்டிங்கை. கீழே பாருங்க, உங்களுக்கு நல்லா மேலே பைப்பிங் மாதிரி எல்லாம் வச்சு அழகா கொடுத்துருக்காங்க.
இதில் பாருங்க
இங்க பாருங்க, இதுலயும் ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பர்.
எல்லாத்துலேயும், அதாவது டாப்பு, பேண்ட்டு, கோட்டு, இந்த மூணுக்கு மட்டும் ஓவர்லாக் கொடுக்குறதுக்கு 130 ரூபா ஆகும்.
எல்லாத்துலயுமே ஓவர்லாக். ஆ.
சரிங்களா? நான் சுடிதார் எவ்வளோ சொல்கிறேன்? 30 சைஸ் 300 ரூபா.
ம். 300 ரூபா தான் சுடிதாரே. 300 ரூபா தான்.
30 சைஸ் 300 ரூபா.
30 சைஸ் சுடிதாரே 300 ரூபா தான்.
அதுல இருந்து 20 20 ரூபா மட்டும்தான் கூட.
ம். ஒரு சைஸ் கூடும்போது 20 ரூபா கூடுதா, அவ்வளவுதான்.
30ல இருந்து, ஆமா, 30ல இருந்து 42, அதாவது ஏன் சைஸ் வரையுமே இருக்கு.
உங்க சைஸ் வரைக்கும் இருக்கு. சூப்பர்.
ஆமா, ஏன்னா ஒரு பிள்ளைங்க வந்து தடிச்ச பிள்ளைங்களா இருக்கும், ஒருத்தவங்க ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும், எல்லாத்துக்குமே அவைலபிளா இருக்கும்.
இருப்பாங்க, சில பேர் ஒல்லியா இருப்பாங்க. ஆமா ஆமா. சூப்பர்ண்ணா.
இது 3 ஐட்டமே இருக்கு நம்மகிட்ட.
நெக்ஸ்ட் இப்போ நம்ம வந்து 9th 10th பார்க்க போறோம் என்னன்னா. ஓகே.
இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து 6 to 8 பார்த்தோம். ஃபர்ஸ்ட் வந்து 1 to 5 பச்சை கலரு, 6 to 8 sandal.
ஆமா. ம் ம்.
இது வந்து 9th 10th ரெண்டு கிளாஸ்க்கு வரும்.
9th 10த்துக்கு. ஓகே, ரெண்டு கிளாஸ்.
அதாவது பேண்ட்டு ஷர்ட்டு ரெண்டுமே வந்துடும்.
ஓகே, செட்டா அப்படியே வருது.
இது வந்து அப்படியே சுடிதார் வரும், செட்டாக வரும்.
ஓகே ஓகே.
இதே கான்செப்ட் தான், அதுவும் ஒரே கான்செப்ட் தான்.
அதுவும் இது ஒரே கான்செப்ட் தான் என்ன? ஓகே. ஆ.
தையல் எல்லாமே அதே தான்.
ஓகே.
சைஸ் வந்து 30ல இருந்தே இருக்கு ரெண்டு சைஸுமே. பேண்ட் ஷர்ட் எடுத்தீங்கன்னா 30, 32, 34, 36 4 சைஸ் வரும்.
ஆ. ஓகே.
300 ரூபா பேண்ட்டும் சட்டையும்.
300 ரூபாய் தான் Pant shirt.
Churidar வந்து 30 சைஸ் 300 ரூபா, அதுல இருந்து 20 ரூபா கூட. இது ஒவ்வொரு கிளாஸுக்கு விலையெல்லாம் நம்மகிட்ட கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் எல்லாமே இருக்கும்.
எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். இதுலயும் ஓவர்லாக் எல்லாமே வந்துருது என்னன்னா. ஓகே.
நீங்க இதுலயும் வேணா காமிக்கிறா இருந்தாலும் காமிச்சிருவோம்.
இங்க பாருங்க, இதுலயே கூட காமிங்க.
பாருங்க, ஓவர்லாக் இருக்கு, இதுலயும் கோட்லயும் இருக்கு.
கோட்லயும் இருக்கும்.
ஓகே, பேண்ட்லயும் அதே மாதிரி வந்திருக்கு. கைஸ், நான் எதுக்காக உங்களுக்கு நான் இவ்வளோ டீட்டெயிலாக காமிக்கிறேன்னா, 6th 7th காமிச்சிங்க, 9th 10th overlock இருக்கான்னு காமிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்பீங்க, அவங்களுக்காக தான்.
நான் இந்த எல்லா சுடிதாருக்குமே ஓவர்லாக் போட்டு கொடுத்துருவோம் நம்ம.
சூப்பர்ண்ணா. சொன்ன மாதிரி ஓவர்லாக்கே அவ்வளோ ரேட் வருது.
எல்லாத்துக்குமே
நம்ம மொத்த செட்டே வந்து 330 ரூபா 320 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்னா சான்ஸே இல்லை.
320 ரூபா ஸ்டார்டிங் பண்ணி 300 ரூபால ஸ்டார்டிங் பண்ணி 42 சைஸ் வரையும் வந்துடும்.
42 சைஸ் வரைக்கும் மேக்ஸிமம் 500 ரூபாய் 600 ரூபாய்க்குள்ள 420 ரூபாய் தான் மேக்ஸிமம்.
ஆமா, 420 ரூபா தான். ஆமா, 30 சைஸுக்கு கூட ஒரு ஜீரோ சேர்த்துக்கோங்க, 42 கூட ஒரு ஜீரோ சேர்த்துக்கோங்க, அவ்வளவுதான்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
இதுதான் கான்செப்ட்.
சூப்பர்ண்ணா.
இந்த ரேட்டுக்கு வந்து இவ்வளவு பக்காவா பக்கா பினிஷிங்கோட யாருனாலையும் கொடுக்க முடியாது.
ம், கொடுக்க முடியும்.
காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஓனா மேனுஃபேக்சரிங் பண்றோம், நம்ம தான் செலெக்ஷன் பண்றோம். இந்த துணி தான் கொடுக்கணும், இந்த ஸ்டிச்சிங் இருக்கணும், இப்படிதான் கொடுக்கணும், மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும், இதுலதான் போகணுங்கிறத நம்ம பார்த்து பார்த்து பண்றோம்.
ம் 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 எல்லாமே நீங்க பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பண்றதுனால ஓகே, எவ்வளவு தூரம் கம்மியா கொடுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் கம்மியா கொடுத்துருக்கீங்க.
அலைஞ்சு திரிஞ்சு துணி எடுக்கிறோம். அதுதான் கான்செப்ட்.
மார்க்கெட்ல எங்கேயுமே இந்த மாதிரி கிடைக்காது. நானே நிறைய இடத்துக்கு போயிருக்கேன்னா இந்த அளவுக்கு வந்துட்டு கம்மியா யாருனாலையும் கொடுக்க முடியாது.
கிடையாது கண்டிப்பா. இதை நீங்க நான் பேசுறதை விட நான் பேசுறது எவ்வளவு நியாயமா இருக்குங்கிறது எனக்கு தெரியல.
ஆ,
ஆனா இந்த துணியை நீங்க ஒரு தடவை ஆர்டர் போட்டு நீங்க வாங்கி நீங்க ஃபீல் பண்ணும்போது நான் சொன்னது உண்மையாங்கிறது உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாண்ணா. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா?
அடுத்து வந்து 11th 12த்துக்கு.
11th 12th.
ஆமா, அதுக்கு வந்து pant shirt.
Okay, blue colour and white and ப்ளூல shirt.
ஆமா, இதுல வந்து 9th 10த்துக்கும் 11th 12த்துக்கும் SMLன்னு ஒரு ஷர்ட் போடுவோம்.
SML. Okay, ஓகேண்ணா.
ஆமா, லாங் ஃபிட்ல போடுவோம். இந்தா இருக்கு பாருங்க.
அவங்க கொஞ்சம் பெரிய பசங்கன்றனால SML அந்த மாதிரி லாங் ஃபிட்ல போடுறீங்க.
ஆமா, இந்த மாதிரி பேக்கிங் வரும் நம்மகிட்ட ஷர்ட்டு.
ஓகே, ஓகேண்ணா.
ஷர்ட் வந்து இப்படி தான் பேக்கிங் வரும்.
ம் ம்
பேண்ட் வந்து 6 பீஸ் பேக்கிங் இருக்கும். இது வந்து உங்களுக்கு SMLன்னு வரும்.
ம் உங்க சைஸ்க்கே இருக்கு என்னன்னா Long fit.
Long fit.
Okay,
ஏன்னா இப்போ பசங்க பூரா லாங் ஃபிட்டு தான் கேட்குறானுங்க, அவங்களுக்காகவே லாங் ஃபிட்டு போட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி 32மே லாங் ஃபிட்டு தான் நம்ம இது.
ஓகே ஓகே.
இந்த லாங் ஃபிட்டோட ஷர்ட்டை வந்து உங்களுக்கு 170 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன்.
170 ரூபா.
ஆமாம் ஆமாம், இதுக்கு வந்து 38, 40, 42 பேண்ட் ஷர்ட் வரும்.
Okay, 170 rupees. Okay
அது வந்து 190, 210 அந்த மாதிரி வரும்.
okay ஓகேண்ணா.
இது அப்படி செட்டாக வந்துக்கிறோம். உங்களுக்கு பேண்ட் சட்டையுமே அவ்வளோதான், 360 ரூபா 380 ரூபாய்க்குள்ள பெரிய சைஸே முடிச்சிடலாம்.
ஓகே,
நீங்கள் 12th வரையுமே நீங்கள் முடிச்சிடலாம், எல்லாமே செட் பண்ணிக்கலாம்.
முடிச்சிடலாம். ஓகே, மேக்ஸிமம் 400 ரூபாய்க்குள்ள எல்லாமே ஃபுல் சைஸும் முடிச்சிடலாம்.
நீங்கள் எந்த
தாராளமா வாங்குவாங்களேனா, ஏன்னா வெளியில போய் தையக்கூலியே அவ்வளவு தூரம் ஆகுதுன்னும் பொழுது 400 ரூபாய்க்குள்ள இதை வாங்கிடலாம் அப்படின்னு சொன்னா வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது
2 செட்டு 3 செட்டு கூட வாங்கி வச்சு அவங்க பாட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஈஸி விற்கிறது உங்களுக்கு ஈஸி இது, சரிங்களா?
நல்லா ஈஸி. ஆமா ஆமாண்ணா. ம்,
விற்கும் போது நீங்க தரமான பொருளை கொடுத்து விற்கிறீங்க, அதுதான் முக்கியம்.
அதான் அதான்.
இந்த ரேஞ்சுக்கு நம்ம வாங்குறோம், இதை விட கம்மியா கூட நீங்க வாங்கலாம், எப்படி வேணாலும் செய்யலாம்.
ஆமா.
ஆனா இந்த பினிஷிங் நமக்கு கிடைக்குமான்னு தெரியாது.
ம்
இந்த பொருள் நம்ம கடையில வச்சு நம்ம விற்க போகும்போது இது நல்லா இருக்குன்னு சொல்லி உங்க கஸ்டமர் ரிவ்யூ பண்ணிட்டாங்கன்னா மற்ற எல்லா பொருளுமே அந்த கடையில நல்லா இருக்குங்கிற மனப்பான்மை வந்துடும்.
ம் ம் வந்துடும். ஓகேண்ணா, கரெக்டுண்ணா.
ஏன்னா இது 300 நாள் உழைக்கக்கூடிய பொருள். இதுல வந்து மாற்று வேலை, அந்த வேலை பார்த்தோம் அப்படின்னா கடைக்கு தான் நஷ்டம்.
அப்படின்னா அது இதாகாது. ஏன்னா தினம் குழந்தைங்க அதை வாஷ் பண்ணி போட்டுட்டு போகணும்.
கண்டிப்பா
சப்போஸ் வந்துட்டு ஒரே செட்டு வாங்குறாங்க, இங்கு இங்கு கொட்டிடுச்சு, எதுவும் பண்ண முடியல, அந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் ரெண்டு செட்டா வாங்கிக்கலாம். அவங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி ரெண்டு செட்டு மூணு செட்டு கூட வாங்கிப்பாங்க.
இது தாராளமா ரெண்டு தான் வாங்குவாங்க. ஒண்ணும் இல்லை, நீங்க 500 ரூபாய்க்கு வித்தீங்கன்னா ரெண்டு வாங்குவாங்க. 600 ரூபா 700 ரூபாய்க்கு விற்க தான் செய்யறாங்க. அப்படி விற்கிறவங்க ஒன்று தான் வாங்க முடியும்.
ஆமா, ஒண்ணுதான் வாங்க முடியும். ஆமா,
நீங்க இந்த பொருளை 500 ரூபாய்க்கு தாராளமா விற்கலாம்.
வைக்கலாம். சூப்பர். ஆனா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்க விஷயம் என்னன்னா, இப்போ ஓவர்லாக்குக்கே இவ்வளவு ஆகுது. அப்புறமா வந்து ஸ்டிச்சிங் உங்களுக்கே தெரியும், நீங்க வந்துட்டு ஸ்டிச்சிங் யூனிட் வச்சிருப்பீங்க, உங்க எவ்வளவு ஜாஸ்தி ஆகணும், எப்படி இவ்வளவு கம்மி பிரைஸ்க்கு உங்களால கோட் பண்ண முடியுதுன்னு எனக்கு தெரியல.
ஒன்றும் இல்லைக்கா, எல்லாத்தையுமே அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல் வச்சிருக்கவங்க எல்லாருமே இல்லாத வீட்டு பிள்ளைங்க தான் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போறது.
ம் ம் ம்
அவங்ககிட்ட போய் கொள்ளையடிக்கிறதுல வந்து ஒரு நியாயமே கிடையாது.
மனசாட்சி இல்லாத மாதிரி இருக்கும்.
சரிங்களா?
ம்
நாங்களாம் ஸ்கூலுக்கு போகும்போது எங்களுக்குன்னு டவுசர்லாம் இருந்துச்சு. நாங்கள் போட போகும்போது ஒட்டு போட்ட டவுசர் போட்டு போவோம்.
ம்
அன்னைக்கு வாங்கி கொடுக்க முடியாத சுச்சுவேஷன். சரி, இன்னைக்கு அப்படி கிடையாது.
ம்
எல்லா பக்கத்துமே இருக்கு. எவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்க போகும்போது அந்த ரேட்டுக்கு வந்து கொண்டு போய் மக்களுக்கு சேரணும், அவ்வளோதான். இப்போ என்கிட்ட 100 ரூபா கம்மியாக வாங்க போகும்போது உங்கள்கிட்ட 100 ரூபா கம்மியாக வாங்குவாங்க.
அதான் கரெக்ட். ம் ம் விக்கிறவங்க வந்துட்டு வெளியில 100 ரூபாய் கம்மியா வச்சு விற்பாங்க.
ரீட்டைல் கடைக்காரவங்க உங்கள்கிட்ட 100 ரூபா கம்மியாகும்.
இப்ப நீங்க வந்து ரெண்டு வாங்கலாம்.
நீங்க ஒன்று வாங்கன்னு நினைக்கிற இடத்துல ரெண்டு வாங்கிக்கிறீங்க, ஒருத்து மாத்துக்கு போட்டுக்கிறீங்க.
கரெக்ட் தான்.
இந்த கான்செப்ட் தான் எல்லாத்துக்கும் போய் சேரட்டும், நல்லபடியா இருக்கட்டும், அவ்வளோதான்.
ஓகே, அதனால
வாங்கி போட்டு நல்லபடியா படிச்சு முன்னேறி வாங்கி சேவை மனப்பாடத்தோட எல்லாமே பண்ணுங்க எல்லாரும். அவ்வளோதான்.
நன்றிண்ணா, நன்றி.
Thank you.
நம்ம MRK Garments அவங்களே சொந்தமா மேனுஃபேக்சர் பண்ணி ஸ்டிச்சிங் யூனிட்டும் வச்சிருக்கனால இவ்வளவு தரம் வாய்ந்த துணிகளை மலிவான விலைக்கு கொடுக்க முடியுது. அவங்களோட தாரக மந்திரமே தரம் மட்டும்தான். தரமே தாரக மந்திரம். இந்த கடை எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் நவபத்கானா ஸ்ட்ரீட்ல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. அட்ரஸ்ல உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷன் வேணா, ஜஸ்ட் நீங்க இவங்களுக்கு கால் பண்ணாலே போதும், அவங்களே உங்களுக்கு கைட் பண்ணிருவாங்க. இவங்களோட வேஷ்டி செட்டை புதுசா லான்ச் பண்ணிருக்காங்க. நிறைய கலர்ஸ்ல, நிறைய டிசைன்ஸ்ல, வெரைட்டிஸ்ல வச்சிருக்காங்க. அந்த வீடியோவையும் நான் நெக்ஸ்ட் பார்ட்டா போறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.